ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ dindigul பிரியாணியோட சுவைக்கு காரணம் என்னன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். dindigul biryani உலகளவில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. இந்த பிரியாணியோட சுவைக்கு காரணம் 3 விஷயம். ஒன்று, சீரக சம்பா அரிசி. ரெண்டாவது, அந்த பகுதியில் வளர்க்கக்கூடிய செம்மறியாட்டு கறி. மூணாவது, மசாலா ஐட்டங்கள். இந்த 3 விஷயந்தான் dindigul பிரியாணியோட சுவைக்கு காரணமாக இருக்குது. அதாவது dindigul பிரியாணிக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி சீரக சம்பா அரிசி. இந்த அரிசி மிகவும் சுவையானது. இதனுடைய மணமும் சிறப்பாக இருக்கும். அதனால் இந்த அரிசி dindigul பிரியாணியோட சுவையை அதிகப்படுத்துவதற்கு காரணமாக இருக்குது. அடுத்ததாக dindigul பகுதி மலை சார்ந்த பகுதி. திண்டுக்கலை சுற்றி நிறைய மலைக்குன்றுகள் இருக்குது. இந்த மலைக்குன்று பகுதிகளில் வளர்க்கக்கூடிய செம்மறியாட்டோட கறி மிகவும் சுவையானது. இந்த செம்மறியாட்டு கறியை dindigul பிரியாணியில் சேர்க்கும்போது அதனோட சுவையை மிகவும் அதிகப்படுத்துது. மூன்றாவதாக மசாலா ஐட்டம். மசாலா ஐட்டத்தை சரியான விதத்தில் நம்ம இந்த பிரியாணிக்கு பயன்படுத்தும் போது சுவை ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த 3 ஐட்டம் தான் dindigul பிரியாணியோட சுவைக்கு காரணம்.
அதாவது dindigul பிரியாணியை பற்றி உங்கள்கிட்ட வந்து ஏன் சுவையாக இருக்குது, உபரி அதிகமாக கொடுக்குது அப்படின்னு நினச்சி கேட்டிங்கன்னா, அரிசி வந்து பார்த்திங்கன்னா மற்ற ஊர்லெல்லாம் பாசுமதி ரைஸு அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணுவாங்க. இங்கே நம்ம திண்டுக்கலை பொறுத்தளவில் சீரக சம்பா அரிசி யூஸ் பண்ணுவாங்க. அதே டயத்தில் ஆடு வந்து ஒரு 10 கிலோவுக்கு கீழே இருக்க ஆடுகளை யூஸ் பண்ணோம்னா செம்மறி ஆடு இது கறி வந்து நல்லா சாஃப்டாகவும் அதே டயத்தில் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். செம்மறி ஆடை பொறுத்தவரை கொழுப்பு வந்து நம்ம ஆட் பண்ணக்கூடாது, அதிகமாக பிரியாணிக்கு வந்து ஆட் பண்ணக்கூடாது, கொழுப்பு இல்லாமல் யூஸ் பண்ணலாம். மற்றபடி டேஸ்ட்டு வந்து அதிகமாக வர்றதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இது அந்த ரைஸு ப்ளஸ் வந்து கறி வந்து பக்குவமாக நம்ம இது பண்ணி விட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாகவும் உபரி நல்லாவும் கொடுக்கும்.